இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் ஒரு வித்தியாசம் உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலில் வந்து நடிகர்களினுடைய புகழ் எதிரொலிக்கும், அவருடைய வந்து இமேஜ் வந்து தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். அதனால் தமிழ்நாடு ஆந்திரா அரசியல் எப்போதும் கணிக்க முடியாத வகையாக இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அவர்கள் மறைவுக்கு பிறகு, அதாவது விஜயகாந்தாக இருக்கட்டும், முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆராக இருக்கட்டும், எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு அப்புறம் தமிழ் திரை உலகத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களில் யாரும் பெரிய அளவில் வெற்றி கொடி நாட்டவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிரடியான திருப்பங்கள் தமிழக அரசியல் ஏற்பட்டுச்சு. உச்சாணியில் ஏறி தொடர்ந்து முதலமைச்சராக இருந்து மறைந்த எம்ஜிஆரின் புகழ் இன்றளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து போற்றப்பட்டு வருது. அந்த வகையில் எம்ஜிஆர் இடத்தை நிறைவேற்றி செய்வதற்காக ஒவ்வொரு காலகட்டத்தில் அரசியல் கட்சியை தொடங்கி வந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவரது சக போட்டியாளர் கருதப்பட்ட சிவாஜி கணேசன் வந்து களத்தில் இறங்கினார். தன் சந்தித்த முதல் தேர்தலே வந்து கட்சியை வந்து கலைச்சிட்டு போயிட்டாரு. இங்கே எல்லாருக்கும் ஊர் எந்த விஷயமா இருக்கும். இருந்தாலும் தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வாங்க பெற்றவர் தான் சிவாஜி கணேசன். இருந்தாலும் அவர் கட்சியை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்தலை. ஏன்னா வந்து கட்சியை நடத்துவது எளிதான என்பதை உணர்ந்தனால அவர் வந்து இந்த கட்சியை வந்து தொடர்ந்து நடத்த முடியலை. அதுக்கப்புறம் வந்து நடிகர்கள் ஜொலித்தார்கள் என்றால் அதுவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பிரபல இயக்குநர்களாக இருந்த கே பாக்யராஜ், டி ராஜேந்தர் கூட கட்சியை ஆரம்பித்த காலகட்டம் அது. பாக்யராஜ் வந்து ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருந்தார். யாருக்கும் தெரியுமா என்று தெரியல. எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வந்து 1989ஆம் ஆண்டு ஆரம்பிச்சிருந்தார். அதாவது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆரம்பிச்சிருந்தார். அதன் பிறகு அந்த கட்சியை வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுவதற்காக கேரளாவில் முதல் முதல் போட்டியிட வச்சார். தமிழகத்தில் போட்டியிட வைக்கல. தமிழகத்தில் தேர்தலில் அவரது கட்சி போட்டியிடலை. இருந்தாலும் கட்சியோட ஏற்பட்ட தோல்வி, அதற்கு பிறகு ஏற்பட்ட அவர் படங்களில் சரிவு, தோல்வி அவருடைய கருத்தில் கொண்டு அந்த அரசியலிருந்து விலகுவதனை முடிவு செய்து கட்சியை அதிமுக இணைச்சிட்டு திமுக சிறிது காலம் இருந்தார், அதிமுக சிறிது காலம் இருந்தார். அதற்கு பிறகு அரசியல் விட்டு முழுமையாக அவர் ஓய்வு பெற்று விட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் லட்சிய திமுக, அதாவது லட்சிய திமுக என்ற ஒரு கட்சியை வந்து தொடங்கினார் டி ராஜேந்தர். இந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் இருந்து பெரிய அளவில் வந்து ஜொலிக்கல. இந்த அளவும் வந்து லட்சிய திமுக வந்து டி ராஜேந்தர் நடத்திட்டு இருக்காரு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா தான் பார்க்கப்படுது. மற்றொரு நடிகரான நடிகர் கார்த்திக் பார்த்தீங்கன்னா வந்து தென் மாவட்டங்களில் செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகராக தான் விளங்கினார். அந்த வகையில் வந்து அவர் கட்சியை நாடாளும் மக்கள் கட்சி வந்து சில நேரங்கள் தனித்து போட்டியிட்டது. சரத்குமார் அவர்களோட தலைமையிலான சமத்துவ மக்கள் கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. ஆனால் கார்த்திக் தொடங்கி நாடாளும் மக்கள் கட்சி எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெறல. கார்த்திகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் தான் தனி கட்சி தொடங்கினாங்க. அதிமுக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு, திமுக நடக்க பேச்சுவார்த்தை பட்டுச்சு. ஆனால் எதுவுமே கைக்கூடிய வராதனால அவர் அரசியல் வந்து கை கழுவாமே போச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் நாடாளுமன்ற மக்கள் கட்சி அவருக்கு கை கூட கொடுக்கவில்லை என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா அரசியல் வந்து பார்க்கப்பட்டுச்சு. சரத்குமார் இந்திய சமத்துவ மக்கள் கட்சி இந்த பேரில் கட்சி தொடங்கியிருந்தார் இல்லையா, அந்த கட்சியுமே பெரிய அளவில் அவரால் ஈடுபட்ட ஒரு முறை வந்து தென்காசி நாடாளுமன்ற சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி வாங்க முடிஞ்சது. அதன் பிறகு அவரால் வெற்றி பெற முடியவில்லை. கூட்டணியை மாறி மாறி அமைத்து வந்தார். இந்த சூழ்நிலையில் தான் தன் கட்சியை வந்து பாஜகவுடன் இணைத்து தானும் பாஜகவில் இணைந்து கொண்டார் சரத்குமார். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை தொடர்ந்து மற்றொரு பிரபல நடிகரான கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் என்ற பெயரில் ஒரு கட்சி தொடங்கினார். மிக எழுச்சியோடு இந்த கட்சி வந்து ஏற்படுத்தி ரஜினிகாந்துக்கு போட்டியாளர் கருதப்பட்ட கமல்ஹாசன் தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெறுவார் என்றுதான் கருதப்பட்டுச்சு. ஆனால் அவர் வெற்றி இலக்கை நோக்கி அவர் கட்சி பயணிக்காதால் தற்போது கூட்டணி அரசுக்குள் அவர் வந்து அங்க வைக்க தொடங்கிட்டார்னா சொல்லலாம். நடிகர்களின் கட்சி வந்து பெரிய அளவில் போனியாகாமல் போனது ஒரு மிகப்பெரிய காரணமாக கருதப்பட்டாலும் ரஜினிகாந்த் கட்சி தொடங்குவார் என்று 1996 முதலே வந்து கருதப்பட்டு வந்துச்சு, அரசியல் குதிப்பார் என்று. ஆனால் வந்து அவர் கட்சி தொடங்காமலே வந்து அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்னே சொல்லலாம். அந்த வகையில் ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றமான ஒரு அறிவிப்பை கொடுத்தவர் யாருன்னா ரஜினிகாந்தாக தான் இருக்கும். அரசியலுக்கு வராமலே தனது அரசியலுடைய பணியை வந்து முடிச்சுட்டாருன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அவ்வப்போது வந்து சில கருத்துக்களை தெரிவித்து அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியவர் ரஜினிகாந்த் என்பது மறக்க முடியாத சமயம். மற்ற கட்சிகள் தலைவர்களிடம் சரி, தேசிய அளவு தலைவரும் சரி, நட்பு பாராட்டுவதில் ரஜினிகாந்த் இன்றளவும் அதே பாணியை பின்பற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அரசியலில் இறங்காமலேயே அரசியலிருந்து பின்வாங்கிய நடிகர்களில் ரஜினிகாந்த் முக்கியமானவராக தான் கருதப்படுகிறது. இந்த நிலை சூழ்நிலையில் தான் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல் தடம் பதிச்சிருக்கு. அது முழுமையான தடம் பதிக்குமா, எம்ஜிஆரை போல் அவர் புகழ் பெறுவாரா என்பது தமிழக மக்கள் செலுத்தும் வாக்குகளை பொறுத்தான் அமையும். என்றாலும் கட்சியை தொடர்ந்து நடத்துவது குறித்தும் சினிமாவில் தொடர்ந்து நடிப்பது குறித்தும் அவர்தான் முடிவு செய்வார் என்றும் அவருடைய தொண்டர்கள் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் அரசியல் வெற்றியை நோக்கி செல்லுமா என்பது போக போக தான் தெரியும். தமிழக அரசியல் வரலாற்றில் பல்வேறு நடிகர்கள் வருகிறார்கள், வந்தார்கள், சென்றார்கள் என்ற அளவில் தான் இருக்கிறது. எம்ஜிஆர் விஜயகாந்தை தொடர்ந்து விஜய் அரசியலில் முத்திரை பதிப்பாரா என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.